அதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? செழிப்பா இருக்கும். யோசேப்பின் நாட்கள்ல தேசம் பஞ்சம் வந்தாலும் செழிப்பா இருந்தது. கை வைத்து ஆமென் சொல்லுங்க. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களே தேவன் அப்படிதான் ஆசீர்வதிப்பார். பஞ்சம் வந்தாலும் நீங்க செழிப்பா இருப்பீங்க. எல்லாரும் இப்படி கையை நீட்டிட்டு இருப்பாங்க, நீங்க இப்படி கையை வச்சிட்டு இருப்பீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்படி வச்சிட்டு இருக்கிறது இல்ல. நீங்க என்ன செய்வீங்க? யோசேப்பு அதானே செஞ்சான். யோசேப்பு அது தேசம், அவன் தேசத்துல எல்லாரும் வந்தாங்க. அடுத்து சுற்றி இருக்கிற தேசத்துல இருந்து வந்தாங்க எல்லாரும். ஹல்லேலூயா. எல்லாரும் வந்து அவரிடத்துல இப்படி நின்னாங்க. யோசேப்பு இடத்துல அவர் இப்படி இருந்தார். கொடுக்கிற இடத்துல அவர். இப்ப நீங்களும் நானும் எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நாம அடுத்தவங்கள்ட்ட வாங்கிட்டே இருக்குன்னு நினைக்காங்க. வாங்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறவரை ஆண்டவரே அவங்க மூலமா எனக்கு தாங்க, இவங்க எனக்கு தர மாட்டாங்களா அப்படி நினைக்கிறவரை அவங்க உங்களுக்கு தந்துட்டே இருப்பாங்க. உங்க கை இப்படியே இருக்கும். தருவாங்க, இல்லைன்னு சொல்ல. உங்க கை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிச்சைன்னு சொல்லக்கூடாது, டீசெண்டா சொல்லணும். இப்படி இருக்கும். அது பிச்சை தான் கிட்டத்தட்ட. நாம இப்படியே நின்றுட்டு இருந்தோம்னா இப்படி நிக்க போறது இல்லை. நம்முடைய இருதயம், அவங்க தரமாட்டாங்களா, அவங்க பெரிய பணக்காரங்க வந்திருக்காங்க, அவங்க தரமாட்டாங்களா, இவங்க தரமாட்டாங்களா. ஹல்லேலூயா. இப்படி இருந்தோம்னா தந்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு இருப்பாங்க, வந்து தந்துட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க எப்ப கொடுக்கிறவங்கள மாற போறீங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பாய் என்பது ஒரு ஆசீர்வாதம், அதை தாண்டி ஒரு ஆசீர்வாதம், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். அல்லேலூயா. என்னது நீ முதல்ல என்னது? நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பாய் அப்படின்னா எனக்குரிய தேவைகள் எல்லாம் I am fulfilled with all blessings, நான் ஃபுல்ஃபில் ஆயிட்டேன். ஆனால் ஆசீர்வாதமா இருப்பாய் என்ற என்ன அர்த்தம்? நான் இது நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. யோசேப்பு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை உடையவனாய் இருந்தான். அதுதான் நித்திய பர்வதம் மட்டும் எட்டுகிற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. பரலோகத்தின் ஆசீர்வாதம் என்றால் அதுதான். உனக்குள்ள நிறைஞ்சி நிறைஞ்சி வழிஞ்சி அடுத்தவர்களுக்கு அது போகும். ஆமென். அப்படி ஆசைப்படுங்க.